indian விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெற இருக்கும் வான் சாகச நிகழ்ச்சிக்கான இறுதி ஒத்திகை சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், இந்த ஒத்திகை நிகழ்வை பொதுமக்களை பிரமிப்பில் ஆழ்த்தி வரும் நிலையில் இன்றைய இறுதி ஒத்திகையில் என்னென்ன விமானங்கள் பங்கேற்றுள்ளன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். indian விமானப்படையின் 92வது ஆண்டு விழாவானது வருகின்ற 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. குறிப்பாக சென்னையில் 20 வருடங்கள் கழித்து இரண்டாவது முறையாக இந்த வான் சாகச நிகழ்ச்சி என்பதும் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தற்போது சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த விமானப்படைக்கு சொந்தமான 72 விமானங்கள் இந்த வான் சாகச நிகழ்ச்சியில் இந்த ஒத்திகைக்காக மேற்கொள்ளப்படும் என்று தகவல்களை தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இது மட்டுமல்லாமல் பொதுமக்களின் பார்வைக்காக முழுக்க முழுக்க பொதுமக்கள் சென்னையில் இருப்பவர்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும், indian இராணுவத்தினுடைய அந்த படை பலத்தினை பார்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முன்னேற்பாடுகள் என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் விவேகானந்தர் இல்லம் முதல் INS கடற்கரை, INS தரைப்படை தளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து அவர்களுக்கான அந்த குறிப்பு நேரத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு விமானத்தையும் இயக்கி வருகின்றனர். குறிப்பாக indian விமானப்படையில் இருக்கக்கூடிய விமானங்களுடைய இந்த விமானப்படைகள் மூலமாக இயக்கக்கூடியவர்களும் பயன்படுத்துபவர்கள் கூடியும் முழுமையாக பயன்படுத்துவதற்காகவும் இருக்கின்றது. குறிப்பாக அக்டோபர் 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய மெரினாவினுடைய அந்த இறுதி வான்சாகச இறுதி ஒத்திகை நிகழ்ச்சி என்பது இன்று இதற்கான ஒத்திகை நிகழ்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் indian விமானப்படைக்கு சொந்தமான 72 விமானங்கள் என்பது வான்சாகச நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்தியாவினுடைய தலை சிறந்த விமானப்படையான சூரிய கிரண் மற்றும் சாரா குழுவினர் வானில் வண்ண ஜாலங்களால் சாகசங்களை நிகழ்த்தியிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சியினை போலவே பொதுமக்கள் அனைவரும் அந்த விமானங்களை, அதாவது indian விமானப்படையில் பயன்படுத்தக்கூடிய விமானங்களை கண்டுகளித்து மகிழ்ச்சியாக இருந்து வருகின்றனர். குறிப்பாக இந்தியாவின் போர் விமானங்களான ரஃபேல், மிராஜ் 2000 மற்றும் Su-30 உள்ளிட்ட விமானங்களும், அதே போல ஆர்வர்ட், டகோட்டா உள்ளிட்ட பாரம்பரிய மிக்க விமானங்களும் இந்த சாகச நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக தமிழர்களின் பாரம்பரியமும் கலாச்சாரமும் பிரதிபலிக்கக்கூடிய விதமாக tamil பெயர்களின் மூலமாகவே அணிவகுப்புகள் என்பது நடத்தப்படுவது இன்னொரு கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அரக்கோணம், தஞ்சாவூர், தாம்பரம், சூலூர், பெங்களூர் உள்ளிட்ட 5 விமானப்படை தளங்களில் இருந்து இந்த விமானங்கள் புறப்படுவதாகவும் தகவல்களை தெரிவித்திருக்கின்றனர். இந்தியாவின் தலை சிறந்த ஆகாஷ் கங்கா குழுவினர் இந்த பாராசூட்டுகள் வானில் இருந்து குதித்து சாகச நிகழ்ச்சியை காட்ட இருக்கின்றனர். இதற்கு முன்பாகவே ஒரு ஒத்திகையில் அந்த சாகச நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
நிலையில் மீண்டும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக அந்த பாராசூட் சாகச நிகழ்ச்சி என்பதும் நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். சென்னை முழுவதிலும் இருந்து ஏராளமான பொதுமக்கள் சென்னை புறநகர் பகுதிகளாக இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சென்னை மெரினா கடற்கரைக்கு வருகை தந்து இந்த விமான சாகச நிகழ்ச்சியினை முழுக்க முழுக்க பார்த்து வருகின்றனர். குழந்தைகளிடம் பலர் அந்த விமான சாகச நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக வருகை தந்திருப்பதால் காவல்துறையினரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று 11 மணி அளவில் தொடங்கப்பட்ட இந்த சாகச நிகழ்ச்சியானது 2 விமானங்கள்.
சந்தோஷ், தகவலுக்கு நன்றி.